Welcome to your trending A R M channel. இன்னைக்கு வந்துட்டு ராசிபுரம் பட்டணம் பள்ளத்து கருப்பனார் கோயில் திருவிழாவை தான் பார்க்குறோம். ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு நடக்கிற இந்த திருவிழாவை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
எக்ஸிபிஷன்ல பெருசா போட்டிருக்காங்க. எக்ஸிபிஷன்ல பெருசா போட்டிருக்காங்க.
அன்பார்ந்த பக்த கோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, இளைஞர்களே, அன்பு பள்ளத்து கருப்பனார் சுவாமிக்கு கோவிலுக்கு வந்திருக்கின்ற உங்களை அன்போடு இருகரம் கூப்பி விழா கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். பொதுமக்கள் வரிசையாக வந்து சாமியை தரிசித்து தங்களுடைய வேண்டுதல்களை குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக காவல்துறையை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது.
வாங்கம்மா வாங்க வாங்கம்மா வாங்கம்மா தேங்காய் உப்பு பருப்பு.
அன்போடு கேட்டுக்கொள்கிறது.
கிளம்புறீங்களா?
பக்த கோடிகள் அனைவருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். கூட்டம் அதிகமாக உள்ளதால் தங்களுடைய உடைமைகளையும் பொருள்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பாக அவரவர் கூட்டம் அதிகமாக இருப்பதால் இன்னும் ஆரம்பிப்பதற்கு இன்னும் சில மணி துளிகள் உள்ளதால் வரிசையாக வரவும், வரிசையாக வந்து சாமியை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோவோட முக்கியமான தருணம் வந்துருச்சு. எல்லாம் ஹெட்செட் போட்டு கேளுங்க இந்த மணி ஓசையை, அந்த பூஜை சத்தத்தை.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய் பாய்.